அடியாச்சு, இது என்ன ஃபீலு.
என்ன அந்த பையன் லூஸ் மாதிரி ஓட்டிட்டு வரான்? டே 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 டே.
ஐயோ அம்மா!
இவனை ஐயோ தம்பி, டே தம்பி ஏந்திரா.
ஐயோ வண்டி வேற வச்சுட்டோம். பயங்கரமான நடிக்க வேண்டியதுதான்.
குட்டி பையா, குட்டி பையா ஏந்திரா.
விடுங்க அங்கிள், ஒன்றும் இல்லை அங்கிள்.
கை கால்லாம் உதறு.
அப்பாடா, இந்த அங்கிள் நம்பிட்டாரு போல.
ஏய் இரா, ஒரு நிமிஷம் செக் பண்றேன். ஆ இப்போ ஏறு. ஏய் தம்பி பார்த்து போடா.
ஓகே அங்கிள், பாய். அப்பாடா, நல்ல வேளை தப்பிச்சிட்டோம்.
ஐயோ எப்பா, எப்படியும் அந்த பொடி சீட்டை வந்து தப்பிச்சிட்டோம்.
என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏய் என்னடா அந்த வீட்டுல போய் பால் அடிச்சிட்ட?
ஐயோ என்னடா பண்ணுறது? டேய் அங்கே ரெண்டு பேர் வரானுங்கடா, அவனுங்களை மாட்டி கொடுத்துருவோடா. அண்ணா விளையாட வரீங்களா?
வரேன், ஆனால் நான் தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங்.
அண்ணா பேட்டு பிடிக்க தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணா அண்ணா நாங்களும் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறோண்ணா.
அண்ணா அண்ணா நாங்களும் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறோண்ணா.
சரி ஓகே போங்கடா.
என்னடா எல்லாம் கிளம்பிட்டாங்க?
தண்ணி குடிக்க தாண்டா போயிருக்காங்க. பாலை போறா ஃபர்ஸ்ட்டு.
எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்குடா அவனுங்க மேல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போய் போடுறா.
டேய் யாரா பால் அடிச்சது? டேய் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போங்கடாண்ணா, இன்னும் சின்ன பசங்க கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்கீங்க, அறிவு கெட்ட ஜென்மங்களா?
இப்படி அசிங்கப்படுத்திட்டானேடா.
அப்பா அவனுங்க மாட்டி கொடுத்து நம்ம தப்பிச்சிட்டோடா.